பன்னெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர் அடைவதற்கு ஆதரவு கொடுத்த ஒவ்வொருவருக்கும் தனித்தனியாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறது ஆஸ்ட்ரோ பிரம்மஜோதி சேனல். தந்தை உள்ளம் கொண்ட தன்னம்பிக்கையின் தலைவன், ஆளப் பிறந்த ராசி, மற்றவர்களை வாழ வைக்கும் ராசியான சிம்ம ராசி நண்பர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாவது வருஷம் மே மாசம் பதினஞ்சாம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலன் தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். குரு அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான குணம் கொண்டவர் குரு. ஜோதிடத்தின் கதாநாயகன் குரு. ஏழு கிரகங்கள்ல முழுமையான மாபெரும் சுபகிரகம் குரு. நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. நல்லது செய்யாட்டியும் கெடுதல் நினைக்கவும் மாட்டாரு, கெடுதல் செய்யவும் மாட்டாரு குரு. மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. நல்ல குணம், நல்ல பணம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, நல்ல ஒழுக்கம், எல்லாருக்கும் பிடிச்ச தங்கம். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு திருமணம் நடந்துராதா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு பதவி கிடைச்சிராதான்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குரு பயிற்சிய ஆவலோட எதிர்பார்க்கிறோம். குருவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரன் இந்த குரு தான். இந்த குருவுக்கு விசேஷ பார்வைகள் ரெண்டு இருக்குது. அஞ்சாம் பார்வை, ஒன்பதாம் பார்வை, ஏழாம் பார்வை பொதுவான பார்வை. இதைய அடிப்படையா வச்சுதான் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு பத்தாம் இட கர்மஸ்தானத்திலிருந்து பதினோராம் இடம் லாபஸ்தானத்துக்கு வர்றாரு. ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. மிதுனம் குருவுக்கு பகை வீடு தான். ஆனா இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருப்பார். இங்க குரு பாவ கிரகங்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. முக்கியமா ஜோதிட விதிப்படி குரு பதினொன்னுல லாபஸ்தானத்துல இருக்கிறது நல்லது. அதனால குரு நல்ல பலன்களை தான் தருவார். பதினோராம் இடம் லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம். உங்களை பொறுத்த வரைக்கும் துன்பத்திலும் இன்பம் காணும் சிம்மம் அப்படின்னு சொல்லிடலாம். ஏன்னா உங்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பமாக போகுது. இங்க உங்களுக்கு துன்பத்தை சனி கொடுத்தா இன்பத்தை குரு கொடுப்பாரு.
கஷ்டத்தை ஒரு கிரகம் கொடுத்தா ஒரு கிரகம் அதுல இருந்து நம்மளை காப்பாத்தும். ஒரு சில மனிதர்கள் நமக்கு பிரச்சனைகளை கொடுத்தா ஒரு சில மனிதர்கள் நமக்கு உதவி செய்வாங்க. அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. அஷ்டம சனி முக்கியமா நடுத்தர வயசுல இருக்கிறவங்களுக்கு தான் அதிக பாதிப்பு ஏற்படுத்தும். தொழில், பணம், குடும்பம் இந்த அமைப்புகள்ல. பதினோராம் இடம் லாபஸ்தானம். என்னதான் அஷ்டம சனி நடந்தாலும் உங்களோட எண்ணங்களும் சிந்தனைகளும் லாபங்களை நோக்கி வெற்றிகளை நோக்கி தான் பயணிக்கும். அஷ்டம சனி சனி உங்களுக்கு தொழில் ரீதியா, பொருளாதார ரீதியா, குடும்ப அமைப்புல பிரச்சனைகளை கொடுத்தாலும் கூட அஷ்டம சனியோட பாதிப்புல இருந்து உங்களை பாதுகாக்க குரு வேற வகையில உங்களுக்கு லாபங்களை கொடுப்பாரு. எப்படி? குரு தன்னோட அஞ்சாம் பார்வையா மூணாம் இடத்தை பார்ப்பாரு. மூணாம் இடம் தைரியஸ்தானம், முயற்சி ஸ்தானம். குரு பார்க்கிற காரணத்தினால எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களோட தைரியமும் முயற்சிகளும் குறையாது. தெளிவான தைரியத்தோடையும் நிதானமான முயற்சிகளாலையும் எதையும் சமாளிப்பீங்க. இளைய சகோதர அமைப்பு உங்களுக்கு இந்த காலகட்டங்கள்ல சப்போர்ட்டா இருப்பாங்க. குரு தன்னோட ஏழாம் பார்வையா அஞ்சாம் இடத்தை பார்ப்பாரு. இந்த அஞ்சாம் இடத்தை சனியும் பார்ப்பாரு, குருவும் பார்ப்பாரு. இங்க சனி குருவோட வீட்டுல இருந்து பார்க்கிற காரணத்தினால சனி பார்வை கெடுக்காது. குரு தன்னோட வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால அஞ்சாம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். அஞ்சாம் இடம் பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திர பாக்கியத்தை குறியக்கூடிய இடம். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும். பெரிய குழந்தைகளா இருந்தா அவங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க இந்த காலகட்டங்கள்ல. போன ஜென்மத்துல நீங்க செஞ்ச புண்ணியங்கள் இந்த நேரத்துல செயல்படும். நீங்க கும்பிடுற குல தெய்வத்தோட அருள் இந்த நேரங்கள்ல உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கும். குரு தன்னோட ஒன்பதாம் பார்வையா ஏழாம் இடத்தை பார்ப்பாரு. ஏழுல ராகு இருப்பாரு. குருவோட பார்வையை வாங்கிய ராகு குரு மாதிரியே செயல்பட்டு ஏழாம் இடத்தோட நல்ல பலன்களை பிரம்மாண்டமா தருவாரு. ஏழாம் இடம் களத்திர ஸ்தானம், கணவன் ஸ்தானம், மனைவி ஸ்தானம், நட்பு ஸ்தானம், நண்பர்கள் ஸ்தானம், காதலன் காதலி ஸ்தானம். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். திருமண முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். கணவரால மனைவிக்கும் மனைவியால கணவருக்கும் பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். ஒருதலை காதலுக்கு அப்ரூவல் கிடைக்கும். காதலிக்காம இருந்தா உங்களுக்கு காதல் ஸ்டார்ட் ஆகும். காதல்ல நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு இருக்கிறது நல்லது. திருமணமானவங்களுக்கு தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். முக்கிய குறிப்பு, அஷ்டமச்சனி காலகட்டத்தில் உங்களுக்கு குருவால கொடுக்கப்படும் சந்தோஷம், பொருளாதார வளர்ச்சி உங்கள் கணவன், மனைவி, காதலன், காதலி, நட்பு, நண்பர்கள். நன்றி நண்பர்களே.